நண்பர்களே, டெட்டு தேர்வுக்கான அப்ளை பண்ணுற அந்த டேட்டு வந்து இன்றைக்கி நைட்லேருந்து சொல்லியிருக்காங்க. அதனால் நீங்கள் நைட்லேருந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். நீங்கள் அப்ளை பண்ண பிறகு என்ன படிக்கிறது அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்கும். சில பேர் அப்ளை பண்ண பிறகு படிப்பாங்க, சில சில பேர் முன்னாடிலேருந்து படிச்சுட்டு இருப்பீங்க, சில பேர் அப்ளை பண்ண பிறகும் கூட படிக்காமல் இருப்பாங்க. இது மாதிரி நிறைய கேட்டகரி இருக்குது. ஆனால் எல்லாருக்கும் பொதுவாக செய்தி என்ன அப்படின்னா, வரப்போகிற டெட்டுங்கிறது மிக கடினமான கொஷின்களை உள்ளடக்கியதாக தான் இருக்கும். அது எந்த சந்தேகமும் இல்லை. ஏன்னா ஏற்கனவே ஒரு லட்சம் பேருக்கு மேலே டெட்டு எழுதி பாஸ் ஆகி வேலைக்காக காத்துட்ருக்காங்க. இன்னும் இவங்க ஈஸியாக கொஷின் கேட்டால் இன்னும் ஒரு லட்சம் பேர் வந்துடுவாங்க. ஏற்கனவே ஒரு லட்சம் பேருமே வேலை வேணும் அப்படின்னு தான் கேட்குறாங்க. இது ஒரு எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டாகவே கவர்மெண்ட் பார்க்கல. அப்பையிலேருந்தே இது வந்து ஒரு வேலைக்கு தேர்வு பண்ணுற ஒரு டெஸ்ட்டாக அதை பார்த்ததால அனைவருமே இந்த டெட்டு பாஸ் ஆன உடனே நமக்கு வேலை கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்து ஒரு லட்சம் பேர் காத்துட்ருக்காங்க. அந்த ஒரு லட்சம் பேருமே கவர்மெண்ட்டை வந்து வேலை கொடுக்கல அப்படின்னு சொல்லி ப்ளேம் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு லட்சம் பேர் வந்தால் அவங்களும் இதே தான் செய்வாங்க. அதனால் இன்னும் ஒரு லட்சம் பேர் வருவதற்கான வாய்ப்பு இந்த டெட்டில் இருக்காது அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா ரொம்ப கடினமான கேள்விகள் இந்த டெட்டில் கேட்கப்படும். அதனால் நீங்கள் தரவாக ரொம்ப டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணி பிளான் பண்ணி படித்தா மட்டும்தான் உங்களால் ஆன்சர் பண்ண முடியும். கிட்டத்தட்ட ஏழு லட்சம் அப்ளிகேஷனுக்கு மேலே வரும் அப்படிங்கிற மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. இவ்வளோ பேருக்கு மத்தியில் நீங்கள் ஐம்பதாயிரத்தில் ஒரு ஆளாக வரணும்னா நீங்கள் மிக கடுமையாக படிக்கணுங்கிறது தான் இதில் இருக்கிற விஷயம். அதனால் அப்ளை பண்ண பிறகு படிக்கலாம், நம்ம படிக்காமலே போய் எழுதலாம் இப்படிலாம் நினச்சிட்டு இருக்காதீங்க, படிங்க. டெட்டு தேர்வு மிக முக்கியமானது. நம்ம வீடியோ ஏற்கனவே இருக்கிற வீடியோஸை பாருங்கள். டெட்டு தேர்வு எது எதுக்கெல்லாம் பயன்படக்கூடியது, டெட்டு தேர்வு ஏன் நமக்கு பிஎட் படித்தவங்களுக்கு ஏன் டெட்டு தேர்வு அப்படிங்கிறத நான் ஏற்கனவே வீடியோவில் போட்டிருக்கேன், அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஏற்கனவே நம்ம அனைத்து சப்ஜெக்ட்டுமே வீடியோவாக போட்டிருக்கோம். எப்படி வந்து முப்பதுக்கு முப்பது மார்க்கை எப்படி வாங்குறது அப்படிங்கிறது மாதிரி போட்டிருக்கோம். Science, maths, Tamil, psychology, English எல்லாமே போட்டாச்சு. இப்போ வந்து சோஷியல் சயின்ஸ்லேருந்து எப்படி அறுபது மார்க்கை வாங்குறது, இது வந்து மிகப்பெரிய வரம். ஏன்னா சோஷியல் சயின்ஸ்லேருந்து அறுபது மார்க் கேட்குறது. ஆனால் சயின்ஸ்னால் அப்படி கிடையாது. சயின்ஸு பார்த்திங்கன்னா ஒரு பிரிவு கெமிஸ்ட்ரி, ஃபிசிக்ஸ், பயாலஜி, இன்னொரு பிரிவு மேக்ஸு. இதுலேருந்து இவ்வளோத்தையும் படித்து தான் அவங்க இன்னும் அறுபது மார்க் எடுக்கணும். பட் சோஷியல் சயின்ஸ் உள்ளவங்களுக்கு இது ரொம்ப ஈஸி அப்படின்னே சொல்லலாம். ஆனால் ஈஸிங்கிறப்ப சயின்ஸ் மேக்ஸை கம்பேர் பண்ணுறப்ப ஈஸி. ஆனால் இவங்களுக்குள்ளே இருக்கிற அந்த சோஷியல் சயின்ஸுங்கிறது ரொம்ப கஷ்டம். இவங்களுக்கும் பார்த்திங்கன்னா ஹிஸ்ட்ரி படிக்கணும், சிவிக்ஸ் படிக்கணும், இவங்க வந்து ஜாகிரஃபி படிக்கணும், எக்கனாமிக்ஸ் படிக்கணும், எல்லாமே உள்ளடக்கியது தான். இவங்களுக்கும் ஒரு கஷ்டமான விஷயந்தான். இருந்தாலும் இது அதை கம்பேர் பண்ணுறப்ப நீங்கள் எளிதாகவே மார்க் வாங்க முடியுங்கிறது தான் உண்மை. ஏன்னா பல நண்பர்கள் இந்த சோஷியல் சயின்ஸ்லேருந்து அதிகமான மார்க் ஏற்கனவே நடந்த டெட்டில் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறது தான் உண்மை. ஏன் அப்படின்னா இதுக்கு நீங்கள் இதுக்கு என்ன படிக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப சிம்பிளாக சொல்லிடலாம். நீங்கள் வந்து அங்கே புக்கு வாங்கணும், இங்கே புக்கு வாங்கணும் அப்படிலாம் எதுவுமே கிடையாது. ஆறாவதுலேருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரை இருக்கக்கூடிய history book, civics, geography, economics எல்லாத்தையும் நீங்கள் படித்தாலே போதும், நீங்கள் அறுபதுக்கு அறுபது மதிப்பெண் வாங்கிடலாம்.
நீங்கள் அறுபதுக்கு அறுபது மதிப்பெண்ணும் வாங்கணும்னா நீங்கள் இவ்வளோத்தையும் படிக்கணும். ஒரு அஞ்சு மார்க்கு பத்து மார்க்கு கம்மியாக வாங்கினா பரவாயில்ல, ஒரு ஐம்பது மார்க் வாங்கினா போதும் அப்படின்னா ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ புக்கை நீங்கள் விட்டுடலாம். ஏன்னா plus one plus two book அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகமான syllabus உள்ளது. அதை நீங்கள் படிச்சுட்டு அந்த பத்து மார்க்குக்காக அதை வாங்கணும் அப்படின்னு வேணாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த பத்து மார்க்கை விட்டுட்டு ஐம்பது மார்க்குக்கு டென்த்து வரைக்கும் படிச்சுட்டு நீங்கள் வாங்க முடியும். ஆனாலும் அந்த ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ அப்படிங்கிறதுல என்ன ஒரு ஃபெசிலிட்டி இருக்குது அப்படின்னா, நீங்கள் ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ புக்கை படிச்சிட்டிங்கன்னு சொன்னால் இந்த லோயர் கிளாஸ் புக்கை படிக்க தேவையே இல்லை. அந்த அளவுக்கு இதில் இருக்கக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே அதில் கன்சல்டேட் பண்ணி ரொம்ப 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 ஹெவியாக அழகாக ஒரு ஹிஸ்ட்ரியை கொடுத்துருக்காங்க. நீங்கள் அதை படிச்சிட்டிங்கன்னா லோயர் கிளாஸ் படிக்கிறது ரொம்ப ஈஸி. அதனால் நீங்கள் எடுத்த உடனே ஆறாவது ஏழாவது எட்டாவது அப்படின்னு போகாமல் லெவன்த்து டுவெல்த்து ஹிஸ்ட்ரி புக்கையும் லெவன்த்து டுவெல்த்து சிவிக்ஸ் புக்கையும் படித்து முடிச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ஆறாவது பத்தாவது வரைக்கும் வந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ரொம்ப எளிதாக இருக்கும், ஈஸியாக உங்களால் மார்க் வாங்க முடியும். ஸ்கூல் புக்கை தவிர நீங்கள் வேறு எதையுமே படிக்க தேவையில்லை. ஸ்கூல் புக்கை தவிர நீங்கள் வேறு எதையுமே படிக்க தேவையில்லை. ஸ்கூல் புக்கையே நோட்ஸாக வாங்கி படிக்காதீங்க. அதாவது பாயிண்ட் பாயிண்ட்டாக இருக்கும் அப்போல்லாம் வாங்கி படிக்காதீங்க. டெட்டுக்குன்னு புக்கு போட்டிருக்காங்க, அதை வாங்கி படிக்காதீங்க. அதெல்லாம் படிச்சிங்கன்னா அதெல்லாம் எப்போ படிக்கலாம்னா நீங்கள் எல்லாத்தையும் படித்து முடிச்சதுக்கப்புறம் ரீகால் பண்ணுறதுக்கு தான் அதை படிக்கலாம். ஜஸ்ட் it அது வந்து நோட்ஸ் மட்டும்தான். நீங்கள் ஃபுல்லாக படிக்கணும்னா நீங்கள் புத்தகத்தை தான் படிக்கணும். புத்தகத்தில் பார்த்தீங்கன்னா கிராஃப், அந்த மேப்பு அழகாக இருக்கும், அதில் ஹைலைட் பண்ணியிருப்பாங்க, இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ்லாம் ரொம்ப ரொம்ப அழகாக படத்தோடு கொடுத்துருப்பாங்க. அப்படி படிக்கிறப்ப நமக்கு மறக்காது, இன்னும் நல்லா ஆர்வத்தோடு படிக்கலாம், நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். அதனால் நீங்கள் ஆறாவதுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த பகுதிகளை புக்கில் படித்தாலே போதும், ஸ்கூல் புக்கு படித்தாலே போதும், வேறு எதுவும் படிக்க வேண்டாம். நோட்ஸ் சப்போஸ் உங்களுக்கு தேவைப்பட்டால் இது எல்லாத்தையும் முடிச்சுட்டு ஒரு தடவை நீங்கள் ரீகால் பண்ணுறதுக்கு அதை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. வேறு எதுலேருந்தும் கொஷின் கேட்க மாட்டாங்க, உங்களுக்கு புக்கிலேருந்து மட்டும்தான் கேட்பாங்க. ஏற்கனவே நடந்த கொஷின் பேப்பர்ஸை எடுத்து செக் பண்ணி வேணாலும் பாருங்கள், அதில் இருக்கக்கூடிய கொஷின் எல்லாமே இந்த ஆறாவதுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும் இருக்கக்கூடிய புத்தகத்தில் இருக்கும். வேறு எதுவுமே வெளியிலேருந்து கேட்க மாட்டாங்க. அதனால் பழைய கொஷின் பேப்பர்ஸை எடுத்து செக் பண்ணுங்கள், பழைய கொஷின் பேப்பர்ஸ்லாம் ஆன்சர் பண்ணுங்கள். நீங்கள் படித்ததுலேருந்து நிறைய கொஷினை நீங்களே எடுத்து ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். ஆன்லைனில் நிறையா கொஷின்ஸ் கிடைக்கிது, அதெல்லாம் எடுத்து ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள். கொஷின் ஆன்சராக உள்ள மாதிரி இந்த syllabus உள்ள மாதிரி ஒரு புக்கு வாங்கிட்டு அதை ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள், அதுதான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். படிச்சுக்கிட்டே இருக்காதீங்க, ஏன்னா தியரி தியரியாக நம்ம போய் எழுத போகிறதில்ல, அப்ஜெக்டிவ் டைப். அதனால் நீங்கள் படித்ததை திருப்பி ரெக்கவர் பண்ணுறது முடியுதான்னு பார்க்குறதுக்கு நிறைய கொஷினை ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களால் அறுபதுக்கு அறுபது மார்க்கு நீங்கள் சோஷியல் சயின்ஸில் வாங்கலாம். சோஷியல் சயின்ஸ் உள்ளவங்க அறுபதுக்கு அறுபது மார்க்கையும் ஃபுல்லாக வாங்கலாம். அதுலேருந்து உங்களுக்கு இருபத்தி ரெண்டு, மீதி தொண்ணூறு மார்க்லேருந்து வெறும் இருபத்தி ரெண்டு எடுத்தாலே நீங்கள் பாஸ். அதனால் நீங்கள் சோஷியல் சயின்ஸை ரொம்ப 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 தீவிரமாக படிங்க. நன்றி நண்பர்களே.